Welcome to SEBE IAS ACADEMY. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் சிலபஸ்ல வந்து அறநூல்கள்ல நான்மணிக்கடிகை அந்த நூலை பத்தி தான் பார்க்க போறோம். நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா விளம்பி நாகனார். யாருன்னு பாத்தீங்கன்னா விளம்பி நாகனார். விளம்பி வந்து என்னன்னா இவருடைய ஊர் பெயர். விளம்பி வந்து இவருடைய ஊர் பெயர். நாகனார் வந்து இவருடைய இயற்பெயர். அப்படி இவருடைய நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா விளம்பி நாகனார். நெக்ஸ்ட் வந்து இவருடைய காலம் வந்து என்னன்னா 4ஆம் நூற்றாண்டு. காலம் வந்து 4ஆம் நூற்றாண்டு. சமயம், இவர் வந்து எந்த சமயத்தை சேர்ந்தவர்னா வைணவ சமயத்தை சார்ந்தவர். அதான் வைணவர். சரியா? யாரு? விளம்பி நாகனார் வந்து எந்த சமயத்தை சார்ந்தவர்? வைணவ சமயத்தை சார்ந்தவர். இதோட பா வகை பாத்தீங்கன்னா வெண்பா. இந்த நான்மணிக்கடிகை நூல் வந்து எந்த பா வகையை சேர்ந்ததுன்னா வெண்பா வகையை சேர்ந்தது. இதுல மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 106 பாடல்கள் உள்ளது. இதுல நான்மணிக்கடிகையில மொத்தம் 106 பாடல்கள் உள்ளது. இதுல வந்து 2 பாடல்கள் வந்து கடவுள் வாழ்த்து, மிச்சம் இருக்கிற 104 பாடல்கள். அப்போ இதுல கடவுள் வாழ்த்து எத்தனை பாடல்கள்? 2 பாடல்கள். அப்புறம் உள்ளது 104, மொத்தம் 106 பாடல்கள். அப்புறம் வந்து இதுல வந்து கடிகை அப்படின்னா பொருள் என்னன்னா துண்டு, கட்டுவடம், ஆபரணம், நாளிகை, இந்த மாதிரி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கடிகைல பொருள் என்னெல்லாம்? துண்டு, கட்டுவடம், ஆபரணம், நாளிகை. அப்புறம் இதுல இருக்கிற ஒவ்வொரு பாடலுமே என்ன சொல்லுது அப்படின்னா 4 மணிகள் போன்ற அற கருத்துக்களை கூறும் நூல். அதனாலதான் நம்ம இதை என்ன சொல்லிடுறோம் அப்படின்னு சொன்னா நான்மணி கடிகை. ஏன்னா வந்து இதுல இருக்கிற ஒவ்வொரு பாடலுமே என்னது 4 மணிகள், அதாவது நல்ல கருத்துக்களை 4 மணிகள் போன்ற அற கருத்துக்களை கூறும் நூல். அதனாலதான் அதோட நேம் என்னது? நான்மணி கடிகை. இதோட கடவுள் வாழ்த்து யாரை பத்தி பாடியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமால். கடவுள் வாழ்த்து யாரை பத்தி பாடியிருப்பாங்கன்னா திருமால். அப்புறம் இதுல ஒரு பாட்டு கொடுத்திருக்காங்க. மனக்கி விளக்கம் மடவாள் மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. ஃபர்ஸ்ட் வந்து இதோட சொல் பொருளை பார்ப்போம். மடவார் அப்படின்னா என்னது? பெண்கள். மடவார்னா பெண்கள். மனக்கினிய மனதுக்கு இனிய, மனக்கினியன்னா மனதுக்கு இனிய. தகைசால் பண்பில் சிறந்த, தகைசால்னா பண்பில் சிறந்த. உணர்வு நல்லெண்ணம்.
காதல் புதல்வர்னா அன்பு மக்கள். இப்போ மனைக்கு விளக்கம் மடவாள் அப்படின்னா இப்போ வந்து ஒரு இல்லத்துக்கு வந்து என்னது மனது இல்லம். அப்போ அந்த இல்லத்துக்கு ஒரு விளக்கா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பெண், மடவாள். மடவாள் யாரு? பெண். அப்போ ஒரு இல்லத்திற்கு விளக்கா இருப்பது யாரு? ஒரு பெண். மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். இந்த பொண்ணுக்கு வந்து விளக்கா இருப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்க, பண்பில் சிறந்த பிள்ளைகள். அதுதான் தகைசால் புதல்வர். புதல்வன் வந்து பிள்ளை, மகன், அந்த மாதிரி. அப்ப பிள்ளைகள். அப்போ அந்த பொண்ணுக்கு விளக்கா இருக்கிறது யாரு? பண்பில் சிறந்த அவங்களோட பிள்ளைகள். மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே அப்படின்னா வந்து அந்த மனக்கினியன்னா மனதுக்கு இனிய. அப்போ அந்த மனதுக்கு இனிய பிள்ளைங்களுக்கு விளக்கா இருப்பது எதுன்னு பாத்தீங்கன்னா கல்வி. அவங்களுக்கு எது விளக்கா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கல்வி. கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இந்த கல்விக்கு விளக்கா இருப்பது எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்கிற நல் எண்ணங்கள். நல் எண்ணங்கள் தான் அவங்க கல்வி கற்றிருக்காங்கன்றதுக்கு ஒரு விளக்கா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் உணர்வு அப்படின்னு நல் எண்ணம். அப்போ மனைக்கு விளக்கம் மடவாள். ஒரு வீட்டிற்கு வந்து விளக்கா இருப்பது யாரு? பெண். அந்த பெண்ணுக்கு விளக்கா இருப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட பிள்ளைகள். அந்த பிள்ளைங்களுக்கு விளக்கா இருப்பது எது? கல்வி. கல்வி. அந்த கல்விக்கு விளக்கா இருப்பது பாத்தீங்கன்னா அவங்க கற்றுக்கொண்டிருக்கிற அந்த நல்லெண்ணங்கள், அதுதான் வந்து விளக்கா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விளம்பி நாகனார் சொல்லியிருக்கிறாரு. இதுதான் என்னது நான்மணி கடிகையில கொடுத்திருக்கு. நான்மணி கடிகையில ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான்மணி கடிகை ஆசிரியர் யாருன்னா விளம்பி நாகனார். காலம் வந்து 4ஆம் நூற்றாண்டு. அப்புறம் வந்து இது வந்து அவருடைய ஊர் பெயர், விளம்பி வந்து அவருடைய ஊர் பெயர், நாகனார் வந்து அவருடைய இயற்பெயர். மொத்தம் 106 பாடல்கள் இருக்குது. 2 பாடல்கள் வந்து கடவுள் வாழ்த்து, அப்புறம் 104 பாடல்கள் இருக்கு. அப்புறம் வந்து கடிகைன்னா என்ன பொருள்? துண்டு, கட்டுவடம், ஆபரணம், நாளிகை, இதெல்லாம் வந்து கடிகை அப்படின்னா பொருள். அடுத்து ஒவ்வொரு பாடல்களுமே வந்து 4 மணிகள் போன்ற அற கருத்துக்களை கூறுது. இதனாலதான் நம்ம என்ன சொல்லுவோம், நான்மணி கடிகை அப்படின்னு இந்த நூலுக்கு பெயர் கொடுத்துருக்கு. அப்புறம் இதுல கடவுள் வாழ்த்து யாரை பத்தி பாடியிருப்பாங்கன்னா திருமால், அவங்கள பத்தி பாடியிருப்பாங்க. ஓகேவா? Thank you.